Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்தும். இதை நம்ம கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணியே ஆகணும். அந்த மாதிரியான அப்டேட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, என்னென்ன அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜூன் 1 இன்னிலிருந்து சிலிண்டர் மாற்றமாக இருக்கட்டும், ஆதார் பற்றின அப்டேட்ஸாக இருக்கட்டும், பேங்க் ஹாலிடேஸாக இருக்கட்டும், Driving license, இந்த மாதிரியான நிறைய அப்டேட்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டியது. அதனால் இந்த வீடியோவை மஸ்ட்டாக எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து முக்கியமான பாயிண்ட் என்னென்னா ஆதார் வந்து அப்டேட் பண்ணுறது, அதாவது டாக்குமெண்ட் அப்டேட்டுன்னு சொல்லுவாங்க, ஆதார் ரினிவல்னு வந்து சொல்லுவாங்க. ஜூன் 14ஆம் தேதி வரையிலும் கடைசி தேதின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ ஃப்ரீயாகவே வந்து நீங்கள் ஆதார் அப்டேட் வந்து பண்ணிக்கலாம். இதை பற்றின நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட் ஆதாரில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? கம்பல்சரி வந்து 10 இயர்ஸ் ஆயிடுச்சு இல்லையா ஆதார் வந்து அவங்க எல்லாருமே வந்து அப்டேட் பண்ணி ஆகணும். இப்போதைக்கு வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. ஆனால் ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இப்போ ஆதார் பேனை வந்து லிங்க் பண்ணலன்னா 1000 ரூபாய் ஃபைன் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபைன் போடுறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் 14ஆம் தேதிக்குள்ளே அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணித்தரேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டும் Pan card உம் வந்து நிறைய பேர் லிங்க் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லின்னு இருக்காங்க. ஆனால் இன்னுமே நிறைய பேர் வந்து லிங்க் பண்ணாமல் இருக்கிறாங்க. அதனால் வந்து மே 31ஓட லாஸ்ட் டேட்டு, ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து நாங்கள் அதிகப்படியான வந்து டேக்ஸ் வந்து கிளைம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நம்ம சேனல்லே வீடியோவும் வந்து போட்டிருந்தோம். அதாவது ஒரு அவேர்னஸ் வீடியோ, மே 31க்குள்ளே அப்டேட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு நம்ம சேனலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மாதிரி இப்போது ஜூன் 1லேருந்து வந்து அதிகமாக வந்து டேக்ஸ் பிடிக்க போகிறாங்க அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. லிங்க் பண்ணாதவங்க உடனே லிங்க் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இதுக்கும் வந்து வீடியோ போட்டிருக்கோம், எப்படி லிங்க் பண்ணுறது, அப்புறம் லிங்க் பண்ணியிருக்கோமான்றதை ஃபஸ்ட்டு எப்படி செக் பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே வந்து போட்டிருக்கோம். அதனால் வந்து அதை பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த ஜூன் மாதத்தில் பார்த்திங்கன்னா வங்கிகள் வெறும் 10 நாள் தான் வந்து மூடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இதில் வந்து ஞாயிறு மற்றும் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமை எல்லாம் சேர்த்து 10 நாள் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. ஒன்லி 20 டேஸ் தான் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. அதாவது பேங்க் வந்து ஓப்பனில் இருக்கும். அதனால் வந்து பேங்க் ரிலேட்டடாக டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்கலாம் வந்து இந்த 20 டேஸ் தான் வந்து பண்ண முடியும். அதனால் வந்து அப்போ கரெக்டான டைம் பார்த்து பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து முக்கியமான ஒரு லைசன்ஸ் அப்டேட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 18 ஏஜ் கம்ப்ளீட் பண்ணாமல் யாராச்சும் வந்து Driving license டிரைவிங் பண்ணி மாட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்சியே வந்து அவங்க வந்து கேன்சல் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 25 வயசு வரலாம் உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸே வாங்க முடியாது அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. 25,000 ஃபைனும் வந்து போடுவாங்க அப்படின்ட்டு. அதனால் இது பேரண்ட்ஸ் எல்லாம் முக்கியமாக வந்து இதை வந்து பார்க்கணும். ஏன்னா 18 ஏஜ் கம்ப்ளீட் ஆகாமல் யாருக்கிட்டையும் வந்து வண்டி கொடுக்காதீங்க.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். மதிய உணவு திட்டத்தை பொறுத்தவரையில் இப்போ பார்த்திங்கன்னா தொண்டு நிறுவனங்கள், அதாவது ட்ரஸ்ட்டு மூலமாக வந்து ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ஒரு 175 சிறப்பு பள்ளிகளில் அந்த மாற்றுத்திறனுடைய குழந்தைகளுக்கு வந்து மதிய உணவு திட்டம் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது June 1 இன்னிலிருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தட்டு, டம்ளரு எல்லாமே வந்து கொடுப்போம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மாற்றுத்திறனுடையவங்களுக்கு வந்து அந்த அதுவும் அந்த தொண்டு நிறுவனங்கள் மூலமாக அவங்களுக்கும் வந்து சேர்த்து ப்ரொவைட் பண்ணுறது வந்து ஒரு சூப்பரான அப்டேட் தான். ஏன்னா அரசு பள்ளிகளில் மட்டும்தான் வந்து இந்த மாதிரியான மதிய உணவு திட்டம் வந்து கொடுத்துன்னு இருந்தாங்க. இப்போ இது மூலம் இந்த மாதிரியும் வந்து கொடுக்கறது ரொம்பவே வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போது Driving license பார்த்திங்கன்னா நம்ம RTO office போயிட்டு தான் வந்து வாங்கின்னு இருக்கோம் இல்லையா, அதை வந்து ப்ரைவேட்டாக இந்த டிரைவிங் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்திங்களா, ட்ரைனிங் ஸ்கூலு, அதுலேயே வந்து கொடுக்க போகிறதா, அதுவும் வந்து அதுலேயே அரசு அங்கீகாரம் பெற்ற டிரைவிங் ஸ்கூல்ஸில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி June 1 இப்போ ஒரு சோதனை இதுவாக தான் வந்து ட்ரை பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் அஃபிஷியலாக வந்து சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து June 1 தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இப்போதைக்கு சோதனை முறையில் தான் வந்து இதை ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா, இதை பற்றின நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தோம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பர் வாட்ஸ்அப்பில் குரூப் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில், அதில் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சிலிண்டர் விலை, ஓகேங்களா, ஒவ்வொரு மாதமும் வந்து ஃபஸ்ட்டு டேயில் வந்து சொல்லிவிடுவாங்க சிலிண்டர் வந்து என்ன ரேட்டு இந்த மாதம் வந்து அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் மே மாதத்தில் வந்து சிலிண்டர் ரேட்டெல்லாம் வந்து குறைச்சிருக்கிறாங்க. இந்த மாதமும் வந்து குறையிறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்பு இருக்குது. அது இன்னிலிருந்து தான் வந்து தெரிய போகுது. அதை வந்தோடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணலாம் வாட்ஸ்அப் குரூப்பில். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்லேயே இப்போல்லாம் வந்து அந்த ஆதார் ரிலேட்டடான ஒர்க்ஸ், அதாவது உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் அப்டேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, நேம் எதனா சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் அந்தந்த பள்ளிகள்லேயே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆன ஃபஸ்ட் நாள்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து தள்ளி போயிருக்கு இல்லையா 10ஆம் தேதி வரலாம், அதிலேருந்து வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அந்தந்த ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு அந்தந்த ஸ்கூல்லேயே பண்ணிக்கலாம். எங்கேயும் போய் தாலுக்கா ஆஃபீஸில், போஸ்ட் ஆஃபீஸில், பேங்க்லேயோ லைன்லலாம் நிற்க தேவையில்ல. அந்தந்த ஸ்கூல்லேயே பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. அதை தான் வந்து Tamilnadu government வந்து இப்போ சொல்லியிருக்காங்க, அந்தந்த ஸ்கூல்லேயே வந்து இந்த மந்த்லேருந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொன்ன அப்டேட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து எது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு என்னன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks.